வணக்கம், என் பேர் கீதா. என் குழந்தை பேர் குஷிகா. என் குழந்தைக்கு இப்படி ஒரு பாதிப்பு இருக்கிறது எங்களுக்கு 7 மாசத்துலயே தெரிய வந்தது. ஆனால் எங்கே போய் எந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்னு எங்களுக்கு தெரியாமல் இருந்தது. இந்த வாலாஜால இந்த செவித்திறன் குறைபாடு மையத்துக்கு வந்த பேருக்கு கலைஞர் காப்பீடு திட்டம் மூலியமா இந்த ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. 4.5 வயசுல அவளுக்கு காக்லியர் இம்ப்ளான்ட் ஆப்ரேஷன் பண்ணாங்க. வாலாஜால இந்த கவர்மெண்ட் பள்ளிக்கு நாங்கள் வந்த பிறகு குழந்தை நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிட்டா. இதுக்கப்புறமும் எங்களுக்கு இன்னும் என்ன நம்பிக்கை இருக்குன்னா, நார்மல் பிள்ளைங்களை விட நம்ம பொண்ணு நல்லா படிப்பான்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. எங்க பாப்பா இப்போ வந்துட்டு இந்த பள்ளிக்கு வந்து லெவல் 1லேருந்து லெவல் 2, லெவல் 3, இப்போ வந்துட்டு லெவல் 4 கூட அவ போயிட்டு இருக்கா. நல்லாவே ரெஸ்பான்ஸ் பண்றா. இந்த பள்ளி வந்துட்டு கவர்மெண்ட் பள்ளியோட சேர்ந்து இருக்கிறதுனால எங்களுக்கு இன்னமும் நல்ல தைரியமா இருக்கு. அந்த குழந்தைங்க பார்க்கும்போது நம்ம குழந்தையும் அந்த குழந்தை மாதிரி நார்மல் சைல்டு மாதிரி வந்துருவான்ற நம்பிக்கை எங்களுக்கு எப்பவுமே இருக்கு.